சமீப காலங்களில் கிறிஸ்துவ மார்க்கம் பலவிதமான கேள்விகளுக்கு ஆளாயிருக்கிறது. சோசியல் மீடியாக்கள், யூடியூப்கள் அதிகமாக வந்த காலகட்டத்தில் பலர் விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். விமர்சனம் பல இடங்களுக்கு ரீச் ஆகிருக்கிறது. பிரபலமான விளம்பரம் நடத்துகிற நிறுவனங்களை போன்ற கிறிஸ்துவ நிறுவனங்கள் அதிகமாக கேள்விகளுக்கு ஆளாயிருக்கிறது. ஆனாலும் அநேகரை பார்க்கும் பொழுது இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் எந்த விதமான பெரிய தாக்குதல்களும் ஏற்படவில்லை என்பதுதான் உண்மை. பல பிரபலமான சூப்பர் ஸ்டார் போன்ற அவர்களை குறித்து பலவிதமான எதிர்மறையான கருத்துக்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய புகழையோ அவர்களுடைய வளர்ச்சியோ தடுத்து நிறுத்த முடிவதில்லை. அதே போல இன்றைய கிறிஸ்தவ நிறுவனங்களிலே காணப்படக்கூடிய பிரபலமாக ஏற்கனவே மக்கள் மனத்தில் பதிந்து விட்ட அவர்களை குறித்து எந்த கருத்துக்கள் சொன்னாலும் அவர்களுக்கு எந்த விதத்திலும் பெரிதான மாறுதல்கள் சமுதாயத்தில் ஏற்பட போவதில்லை. எப்படி அரசாங்கமானது மக்களை ஓட்டு வங்கியாக பயன்படுத்தி அவர்களிடத்திலிருந்து தொடர்ந்து ஆட்சி மாற்றம், பணம், பதவி இவைகளை பெறுவதற்காக அவர்கள் தங்கள் அரசியலை, களத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, மக்கள் மத்தியிலே புதிய கட்சிகள், புதிய நபர்கள், புதிய சமூக சிந்தனையாளர்கள் தோன்றி அவர்கள் சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவது ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையாக காணப்படுகிறதோ, அதுபோல கிறிஸ்துவ மார்க்கத்திலும் கூட ஒரு சமூக சேவை, சமூக மாற்றம் இவைகளை ஏற்படுத்துவது அவ்வளவு எளிதான ஒரு காரியமாக தோன்றுவதில்லை. எனினும் முயற்சியுடையர் இகழ்ச்சியடையார் என்பது போல பலரும் இன்றைக்கு தீவிரமாக இறங்கி இந்த மாறுதல்களை கொண்டு வர வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ பதிவைத்தான் இப்பொழுதும் நானும் இந்த இடத்துல வெளியிடுகிறேன். அன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி மிஷினரிமார்கள் தியாகமாக வந்தார்கள். அந்நிய தேசத்திலிருந்து வந்து இந்த மண்ணிலே மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து தியாகமாக வேலை செய்து தன் இன்னுயிரையும் குடும்பங்களையும் இழந்து அவர்கள் இங்கு வந்து பணி செய்தார்கள். ஆனால் கிறிஸ்தவ மார்க்கம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்த பொழுது, இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் மாறின பொழுது, இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கான அந்த வெகுமதிகள், பாராட்டுகள் எல்லாம் குறைய தொடங்கியது. அதனாலே கிறிஸ்தவத்தை சார்ந்த கிறிஸ்தவ தலைவர்கள் தனக்கென்று ஒரு குழு ஏற்படுத்தி கொண்டு மீதி இருந்த ஆஸ்திகளையும் பதவிகளையும் கல்லூரிகளையும் பள்ளிகளையும் பலவிதமான நிறுவனங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதில் மிகவும் முயற்சி எடுத்தார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் சேர்ந்து. இந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவத்தை ஏதோ ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போலவும் ஒரு கிளர்ச்சியூட்டும் ஆராதனை என்ற பெயரில் மக்களுக்கு அப்படியாக ஒரு நிகழ்ச்சிகளை கருதி அப்படி ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களை நுழைத்து கொண்டும் ஆவிக்குரிய போலி ஆவிக்குரிய குதித்தல், ஆராதனை, அப்படியே டான்ஸு இதெல்லாம் சேர்த்து கொண்டு பலர் அதில் பணம் சம்பாதிக்கும், அதில் மக்களை திரட்டும், அதை பார்த்து மக்கள் ஓடவும், இதுதான் நிஜமான மக்கள் பரபர பரவசத்தையும் பரபரப்பையும் விரும்புகிற கூட்டமாக இருக்கு. அப்படின்னால இவர்களுக்கு கூட்டம் சேர ஆரம்பித்து விட்டது. இதனால கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய அந்த அன்பு, அந்த தாழ்மை, அந்த பணிவு இதையெல்லாம் இல்லாமல் போய்விட்டது. ஒரு சில மக்கள் கூட்டம் இப்படியாக சமூகத்தை சீரழித்து விட்டு, கிறிஸ்தவ சமுதாயத்தை சீரழித்து விட்ட காலகட்டத்தில் இன்றைக்கு மீண்டும் தலை தூக்கி நிறுத்த வேண்டியதில் அரும் பாடுபட்டாவது கிறிஸ்துவின் அன்பை மனித இனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் ஒரு சிலர் தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் வரவேற்கப்படக்கூடியவர்கள். நானும் கூட இந்த சமூகத்தில் அதிக மிகவும் ஜெபத்தோடும் பாரத்தோடும் இப்படிப்பட்ட காரியங்களை மக்களுக்கு தெரிவிப்பதில் மிகவும் ஒரு கடமைப்பட்டவனாக இருக்கபடினாலே உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திக்கின்றேன். ஏன் கூட்டத்தை நோக்கி ஓடுகிறீர்கள்? ஏன் பிரபலமையான கூட்டங்களை நோக்கி ஓடுகிறீர்கள்? ஏன் ஊழியக்காரர்களுக்கு விளம்பரங்கள் காணப்படுகிறது? ஏன் பெரிய பெரிய விளம்பரம் படுத்தக்கூடிய ஊழியக்காரர்களை அமைத்து வைத்து மீட்டிங் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? இதையெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னது? இதையெல்லாம் எந்தெந்த கற்றீர்கள்? இல்லை எந்த வேத நூல் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? இப்படிப்பட்ட பெரிய பெரிய கூட்டங்களை தான் இந்த உண்மையான ஆவிக்குரிய கூட்டங்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? ஆடம்பரங்களையும் படோடாவையும் இசைக்கருவிகளையும் இசை நிகழ்ச்சிகளையும் இப்படி பார்ப்பதும் பிரபலப்படுவதும் ஒரு சிலர் தவறான முறையில் ஏற்படுத்தி விட்டு சென்று விட்டார்கள் கடந்த காலத்திலே. ஒரு சிலருக்கு இதன் மூலமாக நல்ல வருவாய் கிடைத்தது, கூட்டம் கிடைத்தது, புகழ் பெற்றது, புகழ் கிடைத்தது. அதனால் அநேகரும் தங்களுக்கும் இப்படிப்பட்ட கூட்டம் கிடை சேர வேண்டும், புகழ் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தியாகம் என்றெல்லாம் விட்டு விட்டார்கள். தன்னையே தியாக பலியாக தந்த இயேசு கிறிஸ்து விட்டு விட்டார்கள். லாபமான அனைத்தும் நஷ்டம் என்று கருதுகின்ற பவுலடிகள் சொன்னதையும் விட்டு விட்டார்கள். இயேசு கிறிஸ்து சமாரியனை காட்டி சமாரியன் போல இவனை பின்பற்றுங்கள் என்று சொல்லினார். அதுபோல இவனை சமாரியன் போல தன்னையே தன்னுடைய பணத்தை செலவழித்து ஆடம்பரம் இல்லாமல் அமைதியான முறையில் கிறிஸ்துவின் அன்பை பின்பற்றுகிற அப்படிப்பட்ட மக்கள் கூட்டங்களை எல்லாம், மக்கள் ஊழியக்காரர்களெல்லாம் இந்த இடத்துல ரெக்கக்னிஷன் இல்லாமல், recognition is not at all required, recognition தேவையில்லை. ஆனால் மனசாட்சி எங்கே? ஏன் பெருமைப்படுத்துகிறீர்கள்? நீங்கள் கூட்டத்துக்கு போகிறதா கூட்டத்துக்கு போங்க, பெரிய கூட்டத்துக்கு போகணுன்னா பெரிய கூட்டத்துக்கு போங்க, பெரிய பெரிய ஆடம்பரம் மீட்டிங் போனால் பெரிய பெரிய மீட்டிங்கு போங்க, உங்களை யாரும் தடுத்து நிறுத்தலை. பிரபல்யமான ஊழியக்காரர்கள் கூட்டத்துக்கு போகணுன்னா போங்க. ஆனால் உண்மையான பணி செய்யக்கூடிய, ஆடம்பரம் இல்லாமல் எளிமையான பணி செய்யக்கூடியவர்கள் ஆவி இல்லை என்று சொல்லும், அவர்களுக்கு கத்த தெரியலன்னு கூச்சலிட தெரியலன்னு சொல்லியும் அவங்களை ஏளனம் பண்ணி இழிவுபடுத்துகிற அந்த காரியத்திலும் தேவையில்லாத பாவத்தையும் கூட சேர்த்து கொள்கிறார்கள். இதுதான் மிகவும் வருத்தப்பட வேண்டிய ஒரு காரியம். எங்களை ஆராதனைக்கு வாங்க, இந்த கூட்டத்துக்கு வாங்க, இந்த மீட்டிங்க்கு வாங்க, இங்கே இவ்வளோ பேர் கூடுறாங்க, இதெல்லாம் விளம்பரப்படுத்தி நோட்டீஸ் கொடுத்து இவர் வந்து மீட்டிங் நடத்துகிறார், நீங்கள் வாங்க, போகிறவங்க போங்க.
உங்களுக்கு தான் சமுதாய சிந்தனையும் இல்லை, பணி செய்யக்கூடிய எண்ணமும் இல்லை, மற்றவர்களுக்கு தூக்கி நிறுத்த வேண்டுங்கிற எண்ணமும் இல்லை, எளியவர்களை போய் பார்க்க வேண்டிய எண்ணமும் இல்லை, தனிமையாக ஊழியம் செய்ய வேண்டிய அந்த பக்குவமும் இல்லை. ஏன் கூட்டத்துகளுக்கெல்லாம் உபவாச கூட்டம் நடக்குது, அந்த கூட்டம் நடக்குது, இந்த கூட்டம் நடக்குது, கூட்டத்துக்கெல்லாம் ஏன் ஓடுறீங்க? இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு கிறிஸ்தவ பதில், கிறிஸ்தவ வாழ்க்கை? ரொம்ப துக்கமாக இருக்கிறது.